கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தேசத்திலே தேவனுக்கு வாக்கு இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு ஆதாரமாக சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்க காத்து பார்க்கிறோம். நீதி ஸ்தலத்தில் அநீதி இருந்தது, அநீதி ஸ்தலத்திலே அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நீதிமானை துன்மார்க்கனாகவும் துன்மார்க்கனை நீதிமானாக இவர்களும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் சொல்லி பார்க்கிறோம். இப்படி கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கர்த்தரை அந்த நீதியை நடத்துகிறவர், வழக்கை நடத்துகிறவர் யார் என்பதை பார்க்கும்போது அண்ட சராசரத்தை படைத்தவர். அதுக்கு ஆதாரமாக புலம்பல் 3ஆம் அதிகாரம் 58வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆண்டவரே, என் ஆத்மாவின் வழக்கை நடத்தினீர், என் பிராணனை மீட்டுக் கொண்டீர். அப்படியானால் நம்முடைய பிராணன் மீட்கப்படுவது, நம்முடைய ஆத்மா மீட்கப்படுவது மிகவும் அற்புதமான ஒரு காரியம். ஆனால் ஏற்படுகிற துன்பங்களை பார்த்தால் தாவீதின் வாழ்க்கையில் பார்க்கும்போது அநேக துன்பங்கள், அப்படிப்பட்ட துன்பங்களின் மத்தியிலும் அத்தனையிலிருந்து விடுதலையாக்குகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. என்றால் உலகத்திலே உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் சொல்லி சொன்னவர் உலகத்தை ஜெயித்தவர், நமக்கு நீதியுள்ள நியாயாதிபதியாக இருந்து நியாயம் செய்கிற தேவனாயிருக்கிறார். என்றால் என் நியாயத்தை தீரும் என்று சொல்லி தாவீது கேட்கிற காரியத்தை பார்க்கிறோம். எனக்கு உண்டான அநியாயத்தை கண்டீர் என்று சொல்லும்போது அநியாயம், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் சொல்லியிருக்கிறார், நீதி செய்கிறவன் என்ன நீதி செய்யட்டும், அநியாயம் செய்கிறவன் என்ன அநியாயம் செய்யட்டும், அவனவனுக்கு நான் நாளைக்கு பலன் என்னோடு கூட வருகிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்படியானால் இந்த உலகம் நமக்கு சதமல்ல, இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் எல்லாம் நிரந்தரமானதல்ல. ஆனால் அந்தந்த உலகத்திலே உபத்திரம் இருந்தாலும் நான் உபத்திரப்பட்டது நல்லது என்று சொல்லக்கூடிய விதமாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாக மாறப்பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அதுக்கு ஆதாரமாக சங்கீதம் 9ஆம் அதிகாரத்தில் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கனை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இராதபடி குலைத்து போட்டீர் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த 4வது வசனத்தை பார்க்கும்போது, நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதி உள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனம் மேல் வீற்றிருக்கிறீர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவராய் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நீதி உள்ள நியாயாதிபதியாக அரசாளுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீதியையும் வழக்கையும் தீர்க்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். வழக்கையும் தீர்த்து சிங்காசனம் மேல் வீற்றிருக்கிற ஒரு காரியம், வீற்றிருக்கிற காரியத்தை பார்க்கும்போது அந்த சத்துருவின் கிரியைகள் எல்லாம் அழித்து அவர்கள் காரியங்களை எல்லாவற்றையும் குலைத்து போகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடர்ந்து அழிந்து போவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய சமூகத்திலே எந்த காரியத்தையும் மறைக்க முடியாது. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறபடினாலே அவருக்கு முன்பாக எல்லா ஜாதிகளும் பயப்பட வேண்டிய ஒரு காரியம். பயத்துக்குரியவர், நடுக்கத்துக்குரியவர். அவருடைய சமூகத்திலே எந்த காரியமும் செல்லுபடியாகாது என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நீதியாக நியாயம் தீர்க்கிறார். மூன்றாம் நாளான காலம் வர வரைக்கும் நியாயம் தீர்க்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். உத்தமனுக்கு உத்தமனாகவும் புனிதனுக்கு புனிதராகவும் மாறுபாடு உள்ளவருக்கு மாறுபாடு உள்ளவராகவும் தோன்றுகிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியானால் அந்த நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற உபத்திரங்கள் கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு மிஞ்சின காரியமாக தெரியலாம். நம்முடைய பிராணன் மீட்கப்பட்டதுதான் பெரிய ஒரு அதிசயமான ஒரு காரியம். காரணம் என்னவென்றால், ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுவது மிகவும் அற்புதமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆத்ம மீட்பு அருமையானது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆத்ம மீட்பு அருமையானது என்றாலும் கூட உபத்திரவப்பட வேண்டியது அவசியமான ஒரு காரியமாயிருக்கு. அப்படின்னாலே கொஞ்ச காலம் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆகவே அதிலே சோர்ந்து போகக்கூடாது, தளர்ந்து போகக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவனை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அவரிடத்திலே நம்முடைய நியாயங்களை எடுத்து வைக்கலாம். காரணம் என்னவென்றால், உலகத்திலே உபத்திரம் இருந்தாலும் கூட இதெல்லாம் நமக்கு தெரியுமே, இதெல்லாம் பார்த்து கொண்டு தானே இருக்கிறீர்கள் சொல்லி ஆண்டத்திலே நாம் முறையிடும் போது ஏற்ற சமயத்தில் ஏற்ற காரியங்களை நடப்பித்து நம்மை உயர்த்துகிற தேவனாயிற்றார். எளியவனை புள்ளியிலிருந்து எடுத்து சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே வழக்கு என்று சொல்லும்போது வழக்கை நடத்தின ஒரு தேவன் அவர் எல்லாவற்றையும் ஜெயிக்கிற தேவனாயிற்றார். அந்த வழக்கிலே கடைசியாக நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் அவற்றிலிருந்து விடுதலையாக்கும் போது சத்துருக்கள் பின்னாக திரும்ப திரும்ப விழும்படியாக காரியங்களை செய்கிற ஒரு காற்று பார்க்கிறோம். அவரை பிடிக்க வந்த கடைசி நேரத்துக்கு கூட யாரை தேடுகிறோம் என்று சொல்லும்போது, நர்ஸ்னா இயேசு தேடுகிறோம் என்று சொல்லும்போது நான் தான் என்று சொல்லும்போது அவர்கள் பின்னிட்டு விழுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படியாக அந்த நீதிமானுக்கு விரோதமாக எதையும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி பிலாத்தினுடைய மனைவி சொன்னாலும் கூட பிலாத்து ஜனங்களை சந்தோஷப்படுத்தும்படியாக சில காரியங்களை மாறுபாடு உள்ள காரியங்களை செய்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் மரணம் முடிவல்ல. மரணத்துக்கு ஒப்புவித்த ஒரு சூழ்நிலையிலும் நம்முடைய தேவன் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவன் ஆயிட்டார். அல்லேலூயா. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நாம் சோர்ந்து போகாதபடி என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடர்ந்து அழிந்து போவார்கள் என்று சொல்லி இந்த வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு இந்த வார்த்தையின்படியே நடக்கும். ஆகவே நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை என்பதை தீர்மானம் பண்ணி கொண்டு நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இது என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர் என்று சொல்லி சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே பார்க்கிறோம். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கும்போது அந்த நியாயத்திலே சரியாக நியாயம் தீர்க்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த உலகத்திலே உபத்திரங்கள், கஷ்டங்கள், பாடுகள் எத்தனையோ வந்தாலும் கூட கடைசியாக ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை தேவன் கட்டளையிடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அநியாயத்தை சகிக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். அநியாயத்தை சகித்து கொண்டால் கூட என்றால் நமக்கு விரோதமாக அநியாயம் பண்ணுகிறவர்கள், அநியாயத்தை அநீதியை நடத்தி வைக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் வர முடியாது. காரணம் என்னவென்றால் அந்த ராஜ்யம் வேற ஜனத்துக்கு விடப்படுவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அது நிரந்தரமானது, அது நிலையானது, அது உறுதியானது. இப்படிப்பட்ட காரியத்திலே நாம் நாட்டம் உள்ளவர்களாக இருக்கும்போது நாம் நோக்கம், நம்முடைய நோக்கம் எப்படியாவது பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டும் சொல்லி அந்த தூர பார்வை உள்ளவர்களாக காணப்படும் போது இந்த உலகத்தில் உள்ள துன்பங்கள் அநேகமாக இருக்கும். அநேகமாக இருக்கும்போது இந்த உலகத்திலே ஏன் இப்படி வருகிறது என்று சொல்லி யோசிக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை பார்க்கும்போது மூன்றாம் நாளான் தலைமுறை வரைக்கும் விசாரிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் செய்த பாவங்களுக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. காரணம் என்னவென்றால் தண்டனை இல்லாம தப்பிக்க மாட்டார். ஏனென்றால் நீதியுள்ள நியாயாதிபதி ஆகிட்டு அப்படின்னாலே நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் அநியாயங்களுக்கெல்லாம் தண்டனை ஏற்றாலும் கூட, இந்த உலகத்தில் உபத்திரம் இருந்தாலும் கூட அவருக்காக நிற்கும் போது அவர் நிச்சயமாக நமக்கு ஆறுதலையும் தேர்தலையும் சமாதத்தையும் சந்தோஷத்தையும் தந்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிட்டார். அதுபோல நீதிமொழிகளிலே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 23 அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும்போது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும். முடிவென்றும் நிலைநிற்பவனை ரட்சிக்கப்படுவான் சொல்லி பார்க்கிறோம். அவை உபத்திரங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் கூட உபத்திரத்தின் மத்தியிலும் முடிவென்றும் நிலை நிற்க வேண்டும் சொல்லி ஒரு எண்ணத்தோடு ஒரு வாழ்க்கை வாழும்போது இந்த உலகத்திலே உபத்திரம் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, பாடுகள் உண்டு. இருந்தாலும் கூட அவற்றின் முடிவிலே நமக்கு நிச்சயமாக ஒரு வெற்றியை தந்து நம்மை தலை நீந்தி நடக்கப்படுகிற தேவனாகிறார். ஆகவே துக்கம் சந்தோஷமாக மாறும். அவை எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகக்கூடாது. வருஷத்தின் கடைசி பகுதியில் வந்துவிட்டோம். வருஷம் ஆரம்பித்த மாதிரி தான் நாட்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலம்தான். என்றால் காரணம் என்னவென்றால், கடைசி காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும் என்பதை குறித்து இந்த வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைப்படி இப்பொழுது சம்பவங்கள் நடக்கிறத பார்க்கும்போது காலம் கடைசியாக இருக்கிறது. கடைசி காலத்திலே நாம் நிச்சயமாக தளர்ந்து போகாதபடி ஆண்டுக்காக கிரியை செய்ய வேண்டும் சொல்லி ஒரு நோக்கத்தோடு செயல்படும் போது அந்த நோக்கத்திலே அவருக்கே அந்த பாடு என்றால் அவருடைய பிள்ளைகளுக்கும் பாடுகள் உண்டு, உபத்திரம் உண்டு. அவர் உலகத்தை ஜெயிக்க வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஜெயித்த தேவன் நம்மையும் ஜெயிக்க வைப்பார். நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தம்மை இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான கால வேளைக்காக நன்றி கொடுத்திருக்கிறேன். சோதரம், கேட்ட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த பிள்ளைகளை பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். சோதரம், எந்த சூழ்நிலையும் சோர்ந்து போகாதபடி உமக்காக தைரியமாக நிற்கத்தக்கதாக, அல்லேலூயா, விசுவாசத்தில் உறுதியாக இருக்கத்தக்கதாக கிரீச்சனப்பா. சோத்திரம். அல்லேலூயா, சோத்திரம். நீ பலமுள்ள ஆவியை தந்து ஆசீர்வதிக்கிற தேவனாய்க்கு முடியாது நன்றி கொடுத்திருக்கிற சோத்திரம். பலமும் அன்பும் தெளிந்த உள்ள ஆவி எப்பொழுதும் எங்களில் நிலைத்திருக்க முடியாக நீர் எங்களிலும் நாங்கள் உண்மையிலும் இந்த வார்த்தைகளை மீண்டு வெளிப்படுத்தக்கதாக நீர் கிரீச்சனப்பா. சோத்திரம். எங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீர் பெருகும், நாங்கள் சிறுவனப்பா. சோத்திரம். இந்த நாமத்தை மட்டுமே படுத்த ஆசீர்வாதம் என்று இயேசு கிறிஸ்துவின் பலவந்த நாமத்தில் தாழ்மைக்கு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.